பேசாத கல்லோ மரமோ நீரல்ல, பேசும் தெய்வம் நீர்.
ஒரு மனிதன் நிம்மதியாக தூங்கி கொண்டிருக்கிறான். அவனை வேகமாக எழுப்பி, டேய் என்ன இப்படி நிம்மதியாக தூங்கிட்டு இருக்கிற நீ? உனக்கு மேலே ஓடிட்டு இருக்கிற ஃபேனை கொஞ்சம் யோசித்து பார்த்தியா? அது கலண்டு உன் மேலே விழுந்தா என்ன ஆகும்? இப்படித்தான் கேரளாவில் ஒரு குடும்பத்தில் தூங்கிட்டு இருக்கும்போது ஃபேன் கலண்டு மண்டையிலே விழுந்து அவன் அப்படியே செத்து போயிட்டானாப்பா அப்படின்னு சொன்னோன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் நிம்மதியாக தூங்குவானா? அவன் உடனே என்ன செய்வானா, அந்த ஃபேனையே தான் பார்த்துட்டு இருப்பான். அதுலேருந்து சின்ன சத்தம் வந்தால் கூட அவனுக்கு பயத்தை உண்டாக்கும். அந்த ஃபேன் கொஞ்சம் காற்றுக்கு ஆடுனா கூட என்ன ஆடுதே அப்படின்னு அதை பார்க்க ஆரம்பிச்சிருவான். அவனுடைய தூக்கமே போயிடும். நாமும் கூட நம்முடைய சூழ்நிலைகளை பார்த்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த தேவனுடைய திட்டத்திலிருந்து விலகி விடுவோம். தேவனுடைய ஆசீர்வாதத்தை நாம் இழந்து விடுவோம். ஆகவேதான் ஒவ்வொரு தேவ பிள்ளைகளும் என்றைக்குமே சூழ்நிலைகளை என்ன செய்யக்கூடாது, பார்க்கவே கூடாது. ஆசீர்வாதத்தை பெற வேண்டிய ஒரு மனிதனுக்கு சூழ்நிலைகள் எப்பொழுதுமே அவனுக்கு சாதகமாக இருக்காது. காரணம், இவன் சூழ்நிலையை பார்த்து அவிசுவாசம் அடைந்து புலம்பி குறையை பற்றி பேசி இவன் தேவன் தனக்கு வைத்திருக்கிற அந்த ஆசீர்வாத திட்டத்திலிருந்து விலகிவிட வேண்டும் என்பதுதான் இந்த பிசாசுடைய நோக்கமாயிருக்கிறது. ஏசாயா 43வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்தை வாசிப்போம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஆண்டவர் உங்களுக்கு சொல்றார், ஒரு புதிய காரியத்தை செய்ய போகிறேன், இப்பொழுதே அது தோன்றும், இதை நீங்கள் அறிகிறீர்களா என்று ஒரு கேள்வியும் கேட்டுவிட்டு அடுத்து சொல்றாரு, நான் வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குவேன். இப்போ தேவன் நமக்கு கொடுக்கிற ஆசீர்வாதமும் தேவன் நம்முடைய வாழ்க்கையில வைத்திருக்கிற திட்டமும் எங்கே நிறைவேறுமாம்? அந்த வனாந்திரத்திற்குள்ளே போகும் பொழுதுதான் உனக்கு ஒரு வழியை கர்த்தர் கட்டளையிடுவார். அந்த அவாந்திர வெளிக்கு நீங்கள் போகும் பொழுதுதான் அங்கே ஆறுகளை கர்த்தர் கட்டளையிடுவார். அப்ப கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா வனாந்திரத்துக்குள்ளே போனாதான் நம்ம வழியை கண்டுபிடிக்க முடியும். ஆனா வனாந்திரத்துக்குள்ள போறதுல தான் பிரச்சனை. நிறைய பேரால் அந்த வனாந்திரத்துக்குள்ள போய் வனாந்திரம் என்கிற அந்த நெருக்கத்துக்குள்ளே அவங்களால என்ன செய்ய முடியல, பொறுமையோடு அந்த வழியை கண்டுபிடிக்க முடியல. ஏன்னா இவங்க வழியை கண்டுபிடிக்காம வனாந்திரத்தின் சூழ்நிலைகளை தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
என்ன ரட்சிக்கப்பட்ட உடனே இவ்வளோ பிரச்சனைகள், என்ன என் குடும்பத்துக்குள்ள இவ்வளோ சூழ்நிலைகள் நெருக்கமாக வருகிறது, என் பிள்ளைகள் இப்படி கெட்ட பேர் வாங்கிட்டாங்களே, கடன் பிரச்சனை வந்துருச்சே, வியாதி வந்துருச்சே, இப்படி வனாந்திரங்களை தான் பார்க்கணும். இதுதான் வனாந்திரம். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இந்த வனாந்திரத்துக்குள்ளதான் ஒரு வழி இருக்கிறது மகனே, இந்த வனாந்திரத்துக்குள்ளதான் ஒரு வழி இருக்கு மகளே, அங்கதான் உன்னுடைய மேன்மையை நான் வைத்திருக்கிறேன். நீ இந்த வனாந்திரத்தின் நிலைமையை பார்த்தால் இந்த வழியை கண்டுபிடிக்க முடியாது. உங்களுக்கு புரிகிற மாதிரி ஒரு காரியத்தை நான் சொல்றேன். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து கானானுக்கு போறாங்க. அப்படி போய் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் வனாந்திரத்துக்குள்ள வந்த உடனே அவங்க செங்கடலை சந்திக்கிறாங்க. இந்த செங்கடலுக்கு முன்னாடி நின்று, ஓ கடல் இருக்கே, வேற சுத்தி போலாமே இந்த பக்கம் பார்க்குறாங்க. ஒரு பெரிய மலை இருக்குது. சரி, மலை இருக்குதே, வேற ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்கும்போது இவர்களுக்கு ஒரு சத்தம் கேட்கிறது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பார்வோன் சேனை வந்து கொண்டிருக்கிற ஒரு சத்தம். இப்படிப்பட்ட ஒரு நெருக்கத்தின் மத்தியில் இஸ்ரவேல் ஜனங்கள் நின்று கொண்டு அவர்கள் புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். மோசே, எங்களை ஏன் இங்கே கொண்டு வந்தீர், எங்களை சாகடிக்கவா இங்கே கொண்டு வந்தீர் என்று சொல்லி அந்த வனாந்திரத்தில் வந்த நெருக்கத்தை தான் இஸ்ரவேல் ஜனங்கள் கண்டு புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். யாத்திராகமம் 14வது அதிகாரம் 10வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து, பார்த்தீங்களா, இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் ஒத்தாசை வருகிற கர்த்தருக்கு நேராக கண்களை ஏறெடுத்து பார்க்காம பார்வோனுடைய சேனைகளை பார்க்குறாங்க. இதுதான் இன்னைக்கு நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனையுமே. நம்ம என்னைக்குமே தேவன் கொடுத்த வாக்குத்தத்தத்தை, தேவன் நமக்கு கொடுத்த அந்த பாதையை, தேவன் நம்ம அழைத்த அந்த அழைப்பை நோக்கி பார்க்காம பிரச்சனைகளை தான் பெருசாக பார்த்துட்டு இருக்கிறோம். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு என்ன சொல்றாரு அப்படிங்கிறத நீங்க பார்க்கலாம். 15வது வசனம். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ என்னிடத்தில் முறையிடுகிறது என்ன? ஏன்பா என்கிட்ட வந்து நிற்கிற? புறப்பட்டு போங்கள் என்று இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல். நல்லா புரிந்து கொள்ளுங்க. ஆண்டவர் மோசேயை பார்த்து சொல்றாரு, நீ என்கிட்ட வந்து என்னப்பா முறையிட்டுக்கிட்டு இருக்கிற? நீ புறப்பட்டு உன் பாதையில போ, நீ போய்கிட்டு இருக்க பாதை சரியான பாதை தான், போ. இன்னைக்கு நம்ம அநேக நேரம் புலம்பும் போது ஆண்டவர் சொல்றார், ஏன் புலம்புற, ஏன் குறைய பத்தி பேசிட்டு இருக்கிற? புறப்பட்டு போ, இந்த வனாந்திரத்துக்கு நேரா போ, இன்னும் போ, நான் உன்னை நடத்துவேன். நீ உட்காந்து புலம்பிக்கிட்டு இருந்தா உன்னை என்னால் நடத்த முடியாது, நீ புறப்பட்டு போனாதான் நடத்த முடியும். தெய்வ பிள்ளைகளே, இங்கே நடந்தது என்ன தெரியுமா? இஸ்ரவேல் ஜனங்கள் நினைச்சாங்க, இந்த வனாந்திரத்தில் இந்த செங்கடலுக்கு பக்கத்தில் நம்ம அழிய போறோம்னு. ஆனால் கர்த்தர் என்ன திட்டம் வச்சிருந்தார் தெரியுமா? இந்த செங்கடல் இஸ்ரவேலருக்கு பாதையாகவும் அங்கே வந்து கொண்டிருக்கிற எகிப்தியர் சேனைகளுக்கு தவக்குழியாகவும் கர்த்தர் தீர்மானித்து வைத்திருந்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ பிள்ளைகளே, உங்களை அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். உங்களை அழிக்கும்படியாக ஒன்றல்ல ரெண்டல்ல 1000 பிரச்சனைகள் எழும்பலாம்.
ஆனால் நீங்கள் தைரியமாக இருக்கணும். நீங்கள் நல்லா புரிந்து கொண்டிருக்கணும். இந்த பிரச்சனைகள்லாம் எழும்புதுன்னா நான் கர்த்தருக்குள்ளே இருக்கிறதுனால எழும்புது. கர்த்தருடைய திட்டம் என் மேலே இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் எழும்பி இருக்கிறது. நான் ஆசீர்வாதத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறதுனால எனக்கு விரோதமாக இவ்வளவு பிரச்சனைகள் எழும்புகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு புரிந்து கொள்ளாதனால தான் அங்கே அவர்கள் கதறி புலம்ப ஆரம்பித்து விட்டார்கள். எப்பொழுதுமே நாம் நிலைமைகளை பார்த்தால் அவிசுவாசம் நமக்குள்ளே வந்துவிடும். ஆனால் தேவனை பார்த்தால் விசுவாசம் பெருகும். இந்த ரெண்டில் நீங்கள் எதை பண்ண போறீங்க? அதுதான் உங்கள் கரத்தில் இருக்கிறது. ஒரு சம்பவத்தை நான் உங்களுக்கு விளக்கி சொல்லி இந்த செய்தியை நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். வேதம் சொல்லுகிறது, ஈசாக்கு பஞ்சமான ஒரு தேசத்திலே விதை விதைத்தான். ஆனால் அந்த தேசத்தில் விதைத்த உடனே நடந்தது என்னன்னா, 100 மடங்கு அவன் அறுவடையை செய்தான். நான் தான் இன்னைக்கு ஒரு பஞ்சமான தேசத்தில் இருக்கிறேன்னா பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட போய் கேட்குறேன், நான் விவசாயம் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா அவர் சொல்லுவார், டேய் உனக்கு அறிவு இருக்கா இல்லையா? நம்முடைய தேசத்தின் சூழ்நிலையை பாரப்பா, இங்கே மழையே இல்லை, இங்கே பூமியெல்லாம் வறண்டு போய் கிடக்குது, தண்ணீரே இல்லை, எப்படி விவசாயம் பண்ணுவ? உனக்கு எதுவும் உன் பைத்தியம் எதுவும் பிடிச்சிருச்சா? இப்படி தான் அவர் என்கிட்ட கேட்பார். ஆனால் ஈசாக்கு என்ன பண்ணார்னா, யார்கிட்டையும் கேட்டிருக்க மாட்டார். ஏன்னா கேட்டிருந்தாருன்னா யாரும் விதைக்க விட்டுருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அதைத்தான் நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறேன். நீங்கள் சூழ்நிலைகளை பார்த்து ஒவ்வொரு மனிதனிடத்திலேயே ஆலோசனை கேட்டுக்கொண்டிருக்காதீங்க. சூழ்நிலை உங்களுக்கு எதிராக இருக்குதா, அப்ப கரெக்டு, இப்போதான் நாம் விதைக்க வேண்டும் என்று சொல்லி நீங்க உங்க செயலிலே விசுவாசத்தோடு இறங்கி விடுங்கள். தேவனுடைய அற்புதம் நடந்ததெல்லாம் எப்படின்னு பாருங்க. ஒன்றுமே இல்லாத இடத்துல தான் தேவன் அற்புதத்தை செய்திருக்கிறார். திராட்சரசம் குறைவுபட்ட பொழுதுதான் சுவையுள்ள திராட்சரசத்தை கொடுத்தார். தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் குறைவுகளுக்குள்ள இருக்கிறீங்களா? அற்புதம் நடக்க போகிறது. குறைவையே பார்த்து கொண்டிருந்தீர்களானால் அற்புதத்தை பார்க்க முடியாது. இந்த குறைவுகளுக்கு மத்தியிலும் என்னை நடத்துகிற தேவன் ஒருவர் உண்டு என்று சொல்லி தேவனை நோக்கி பாருங்கள். உங்களை வெட்கப்படுத்தவே விட மாட்டார். ஈசாக்கு சூழ்நிலைகளை பார்த்திருந்தா நிச்சயமாய் அவரால் 100 மடங்கு ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொண்டிருக்க முடியாது. ரூத் 1வது அதிகாரத்தை எடுத்து பார்க்கும் பொழுது அங்கே நகோமி என்பவர்கள் அந்த பெத்லகேமை விட்டு மோவாப் என்கிற தேசத்திற்கு போனார்கள். ஏன் இவர்கள் மோவாப் தேசத்திற்கு போனார்கள்? வசனம் சொல்லுகிறது, தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. இந்த நகோமியுடைய குடும்பம் என்ன செய்தார்கள்னா, இப்போ நிலைமைகளை பார்க்க ஆரம்பிச்சாங்க. ஐயோ, இந்த தேசத்துல பஞ்சம் வந்துருச்சே, இந்த தேசத்துல இனிமே வாழ முடியாதே, இனி இந்த தேசத்துல நம்ம இருக்க முடியாதேன்னு சொல்லி உடனே அந்த தேசத்தை விட்டு புறப்பட்டு போனார்கள். ஈசாக்கு என்ன பண்ணாரு? பஞ்சமான தேசத்துல விதைச்சாரு. நகோமி குடும்பம் என்ன பண்ணாங்க? பஞ்சமான தேசத்தை விட்டு விலகி போனாங்க. நகோமி குடும்பத்தில் என்ன நடந்துச்சு? 1வது அதிகாரம் 20-21 வாசிக்கும் போது நகோமி கணவரை இழந்தாள், நகோமி பிள்ளைகளை இழந்தாள். திரும்பவும் 20-21 தன்னுடைய தேசத்திற்கு வரும் பொழுது நகோமி சொல்லுகிறார்கள், நான் நிறைவுள்ளவளாய் போனேன். அப்ப அவள்கிட்ட எல்லாம் நிறைவு இருந்திருக்கு, ஆனா அவள் அங்கே இருந்த குறைவை தான் பார்த்திருக்கிறாள். ஐயோ, தேசம் குறைவுக்குள்ளே இருக்கிறது, தேசம் அழிவுக்குள்ளே போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லி தேசத்தை தான் பார்த்தாள். போன உடனே அவள் வாழ்க்கையில் இருக்கிற நிறைவையும் இழந்து போய்விட்டாள். இப்பொழுது எல்லாவற்றையும் இழந்து திரும்பவும் தன் தேசத்திற்கு வந்து, என்னை நகோமி என்று சொல்லாதீங்க, என்னை மாறா என்று சொல்லுங்கள் என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். இந்த ரெண்டு பேருடைய வாழ்க்கையிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிறது என்னன்னா, நம்முடைய வாழ்க்கையிலையும் குறைவுகள், பஞ்சங்கள் வரலாம். வேதத்தில் நீங்க பார்க்கும் பொழுது ஆண்டவர் ஒரு உவமையை சொல்லுகிறார். ஒருவன் கன்மலையிலே வீட்டை கட்டுகிறான், ஒருவன் மணல் மேல் வீட்டை கட்டுகிறான். ஒரு வீட்டுக்கு தான் வெள்ளம் வந்ததுன்னு சொல்லல, ரெண்டு வீட்டுக்கும் மேல வெள்ளம் வந்தது. ஆனா ஒரு வீடு நிலைத்திருந்தது, ஒரு வீடு அழிந்து போனது. அப்ப புரிந்து கொள்ளுங்கள், எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரச்சனைகள் வரும். ஆனால் தேவன் மேல உங்க அஸ்திபாரம் இருக்கும் பொழுது என்ன சூழ்நிலையா இருந்தாலும் பரவாயில்ல, அழைத்த தேவன் உண்மை உள்ளவர். இந்த நாளில கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிற வார்த்தை என்னன்னா, தேவ பிள்ளையே, உன்னைய கர்த்தர் வேற எங்கேயோ கொண்டு போய் உயர்த்த மாட்டாரு. நீ எங்க வெக்கப்பட்டாயோ, எங்க இழந்தாயோ, எங்க குறைவை சந்தித்தாயோ, எந்த இடத்துல தலை குனிந்தாயோ, அங்கேதான் உன்னை உயர்த்துவார். நீங்க நல்லா பாருங்க, நகோமி இந்த தேசத்தை விட்டு போனாலும் எல்லாத்தையும் இழந்தாலும் திரும்பவும் இங்கே தான் வந்து அவர்கள் மேன்மையை பார்க்கிறார்கள். நீங்கள் இருக்கும் இடத்துல தான் உங்கள் தலையை உயர்த்த விரும்புகிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். எப்பொழுது அமர்ந்திருக்க வேண்டும்? பிரச்சனைகளுக்கு நடுவே, புயலுக்கு நடுவே, இழப்புகளுக்கு நடுவே அமர்ந்திருக்க கற்றுக்கொள்ளுங்கள். எந்திரிச்சு ஓடாதீங்க, எந்திரிச்சு அங்கங்கேயும் பார்க்காதீங்க, சூழ்நிலைகளை பார்க்காதீங்க. சூழ்நிலைகள் எதிராத்தான் இருக்கும், சூழ்நிலைகளை பார்த்தா ஒன்றும் நடக்காது. ஆனால் கர்த்தரை பார்க்கும் பொழுது தான் சூழ்நிலைகளையே நம்ம பெருசாக எடுக்கவே மாட்டோம். ஒருவன் ஆண்டவரிடத்துல வந்து என் மகள் மரண அவஸ்தையா இருக்கிறான்னு சொல்றான். ஒருத்தர் வேகமாக ஓடியாந்து, போதகரை வருத்தப்படுத்தாத, உன் மகள் செத்து போயிட்டா, இனி போதகர் வந்து ஒன்றும் ஆக போறதில்லைன்னு சொல்லும்போது ஆண்டவர் சொன்னார், பயப்படாதே, விசுவாசம் உள்ளவனாயிரு. இந்த வார்த்தையை கேட்டு இந்த சூழ்நிலையை பார்த்து நீ அவிசுவாசத்துக்குள்ள போயிடாத, என்னால் எதையும் செய்ய முடியும். தெய்வ பிள்ளைகளே, உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உங்களுடைய சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருக்குதா, அதை பார்க்கவே பார்க்காதீங்க. பாஸ்டர், என்னுடைய குடும்பமே என்னை கைவிட்ட மாதிரி தெரியுது, தெரியுதுல்ல? அப்ப கர்த்தர் உங்களை நடத்திட்டு போறாரு, சீக்கிரமா அற்புதத்தை பார்க்க போறீங்க. பாஸ்டர், பிஸ்னஸ்ல ரொம்ப கீழே போயிட்டு இருக்கிறேன். கீழே போயிட்டு இருக்கிறீங்களே, அந்த கீழே போறதை மட்டும் பார்க்காதீங்க, மேலே இருக்கிற கர்த்தரை பாருங்க, அவர் உங்களை மேலே கொண்டு வந்துடுவார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதம் செய்ய விரும்புகிறாரு, புதிய காரியத்தை செய்ய விரும்புகிறாரு. அது எங்க செய்ய போறாருன்னா, அது வனாந்திரத்திலே வழியையும் அவாந்திர வெளியில ஆறுகளையும் உண்டாக்கி உங்க வாழ்க்கையில அற்புதங்களை செய்ய போகிறார். நீங்க ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க. எல்லாவற்றுக்காகவும் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி ஸ்தோத்திரம் செலுத்த கற்றுக்கொள்ளுங்கள். நிச்சயமாய் இந்த செய்தியை கேட்டு முடிக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும். நீங்க கீழே கமெண்ட்ஸ்ல எழுதி விடுங்க. ஏன்னா இந்த தேவன் என்றென்றைக்கு சதா காலங்களில் நம்முடைய தேவன். அவர் பொய் சொல்லாத ஒரு தேவன். அவர் தான் சொல்றாரு, சூழ்நிலைகள் எதிராக இருக்குதா, நீ கலங்காத, அற்புதம் நடக்க போகுது. அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த வார்த்தையை விசுவாசத்தோடு கேட்ட பிள்ளைகளுக்குள்ள ஒரு அற்புதம் நடக்கட்டும். தோல்விகள் ஜெயமாய் மாறட்டும் அப்பா. ஆண்டவரே, இவர்கள் வடித்த கண்ணீர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரட்டும் அப்பா. இந்த வனாந்தரத்தில் தேவனை உறுதியாய் பிடித்து கொள்ளட்டும் அப்பா. உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாயும் சொன்னது போல ஆண்டவரே, வறுமைகள், கஷ்டங்கள், கடன் பிரச்சனைகள், வியாதிகள் எல்லாம் மறைந்து போவதாக தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.